வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்மளோட நண்பர் ஒரு ஆள் வந்து சிதம்பரத்திலிருந்து மெசேஜ் போட்டிருந்தார். அவர் பறவைகள் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த பறவைகளை நீங்கள் வாங்கலாம், பார்த்து வாங்கலாம். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செந்தில்குமார். அவர் ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோஸில் போடுறேன். நீங்கள் அதை பார்த்து தேவையான ஆட்கள் விரும்பினவங்க பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. இது போன்று உங்கள் பறவைகளை விற்க விரும்பினால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்கை யூஸ் பண்ணி எங்களை ஃபேஸ்புக் பேஜில் வந்து நீங்கள் மெசேஜ் போடுங்க. உங்களோட பெட்ஸை வந்து ஒரு 2 minutes வீடியோவாக போட்டிங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அதை வந்து எங்களோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். இதனூடாக நீங்கள் விற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் டெய்லி பண்ணணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.